Hi, this is Atharva. Like, comment, share and subscribe Kalakkal Cinema. Thank you.
First update என்ன வச்சுக்கோங்க, நம்ம தலையிலேருந்து ஆரம்பிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னா, நம்ம தலை நடிக்கிற படம் அடுத்து என்ன வலிமை அப்படின்னு டைட்டில் வச்சுட்டு சூப்பர் டூப்பரா வந்து ஸ்டார்ட்டும் பண்ண போறாங்க படம். ஸோ எப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னா டிசம்பர் மாசம், இன்னும் 2-3 நாள் தான் இருக்கு, உடனே ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சர்ஸ் வந்து பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா தலையோட பிக்சர்ஸான்னு கேட்டீங்கன்னா அது கிடையாது. டெக்னீஷியன் டீம் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ படத்துக்கான அந்த தயாரிப்பு வேலைகள்லாம் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போட்டோஸ் வந்து லீக் ஆயிருக்கு, அது பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லயுமே ஒரு போட்டோ வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அது பயங்கரமா வைரல் ஆகும். அதே மாதிரி தான் இதுவும் வைரல் ஆகிட்டு இருக்கு. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன, நம்ம தளபதி பேசி தளபதி பத்தி சொல்லி ஆகணும் இல்லையா. இந்த bigil படம் நம்ம தளபதி கரியர்லயே ஒரு முக்கியமான ஒரு படம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஃபுட்பால் பிளேயரா கலக்கிருப்பாரு, தாண்டி வந்து ஒரு கலெக்ஷன் பண்ணா இந்த படத்துலயும் ப்ரூவ் பண்ணிருப்பாரு. 300 கோடி ரூபாய் கலெக்ஷன் இந்த படம் பாத்தீங்கன்னா ஒரு பிராண்டட் லிஸ்ட்ல வந்து இந்த படமும் லிஸ்ட்ல வந்தாச்சு. சோ தளபதிக்கும் அண்ட் அட்லி அவர்களுக்கும் அந்த அர்ச்சனா கல்பத்தி எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சோ இந்த நேரத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த அமேசான் பிரைம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் எல்லாமே அவளா வெயிட் பண்ணிருப்பாங்க. ஏன் அப்படின்னா சில பேர் குடும்பத்தோட வந்து தியேட்டர்ல போய் பார்க்க முடியாம நிறைய பேர் ஃபீல் பண்ணிருப்பாங்க. அவங்களுக்காக தான் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இருக்கு. அந்த அமேசான் பிரைம்ல பாத்தீங்க அப்படின்னா bigil படம் ஆனர் ஆக ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் நீங்க எப்போ வேணா போய் நீங்க ஆனர்ல போய் பார்த்துக்கலாம், bigil படத்தை பயங்கரமா என்ஜாய் பண்ணலாம். தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன வச்சுக்கோங்களேன், இந்த ராஷி கண்ணா இருக்காங்க இல்லையா, ஹீரோயின் ரீசெண்ட் டைம்ஸ்ல எல்லாரும் மக்கள் மத்தியில பயங்கரமா வரவேற்பு பெற்றாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, நேற்று வந்து ஒரு பயங்கரமா வந்து எல்லார் மத்தியிலையும் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு லைவ் சாட் ஒன்று போட்டிருக்காங்க. அதுல வந்து நிறைய பேர் கேள்விகளும் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா டிஃப்ரெண்டான கேள்விகள் எப்பயுமே ஆன்சர் பண்ணுவோம் இல்லையா, அந்த வரிசையில பாத்தீங்கன்னா ஆஸ்க் ராஷி அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி அதுல வந்து பேசிட்டு இருந்தாங்க. அது வந்து அபவுட் தளபதி அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேன் கேட்க அதுக்கு அவங்க என்ன ஆன்சர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா it's my dream to work with him அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. யாருக்கு தாங்க கனவு இருக்காது நம்ம தளபதி கூட நடிக்கிறதுக்கு? ஸோ எல்லாருக்குமே கண்டிப்பா ஒரு கனவு இருக்கும். அந்த கனவு வந்து கொஞ்சம் சீரியஸா நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருந்தா கண்டிப்பா நிறைவேறும். ஸோ Raashi Khanna அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த ட்விட்டர் இந்தியா என்ன பண்ணீங்கன்னா அஃபிஷியலா ஒரு விஷயம் வந்து ஒரு 10 ஹேஷ்டேக் வந்து பயங்கரமா வைரல் ஆச்சு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அந்த வரிசையில் வந்து bigil படமும் இருந்தது. ஸோ அதை வந்து எல்லாருமே பயங்கரமா கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா top 10 movies in Google Trends 2019 பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு 10 லிஸ்ட் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதுல என்னென்ன படங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் இடத்துல கபீர் சிங், செகண்ட் இடத்துல அவெஞ்சர்ஸ் என் கேம், தேர்ட் இடத்துல பாத்தீங்கன்னா ஜோக்கர், ஃபோர்த் இடத்துல பாத்தீங்கன்னா கேப்டன் மார்வல், ஃபிஃப்த் இடத்துல சூப்பர் 30, சிக்ஸ்த் பிளேஸ்ல மிஷன் மேங்கல், செவன்த் பிளேஸ்ல கல்லி பாய், எய்த் பிளேஸ்ல வார், நைன்த் பிளேஸ்ல ஹவுஸ்ஃபுல் 4, 10th பிளேஸ்ல உரி த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். எஸ், இந்த படங்கள் தான் பாத்தீங்க அப்படின்னா இந்த டாப் 10 லிஸ்ட் ஆஃப் கூகுள் ட்ரெண்ட்ஸ்ல வந்து இருக்குது அப்படின்றதான் உண்மையான விஷயம். ஸோ இன்னும் கூட நிறைய படங்கள் வந்து அப்படியே 11, 12 போட்டோம்னா நிறைய படங்கள் ஆட் ஆகிட்டே போகும். சரி, இப்போ 10 லிஸ்ட் சொல்லியாச்சு. இந்த 10 லிஸ்ட்ல எதுக்கு சொன்னேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த 10 லிஸ்ட்லயுமே ஒரு தமிழ் படம் கூட இல்ல. முக்கியமா நம்ம அதிகமா நம்ம தல ரசிகர்கள் viswasam படத்தை அந்த ஹேஷ்டேக்கே பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணாங்க. அது இல்ல, சரி ஓகே அது இல்ல. நம்ம தளபதியோட bigil, ஸோ அதுவும் பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு, அதுவும் காணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேற எந்த படமே இந்த லிஸ்ட்ல இல்லையா அப்படின்ற மாதிரி தமிழ் ரசிகர்லாம் கொஞ்சம் அப்படியே ஷாக்கிங்கா பார்த்துட்டு இருக்காங்க. முக்கியமான படங்கள்லாம் நம்ம ner konda paarvai, அதுக்கப்புறம் வந்து viswasam, நம்ம தளபதியோட bigil இந்த 3 படமே லிஸ்ட்ல இல்லை அப்படின்னு சொல்லி ரசிகர்லாம் பயங்கரமா கேள்விகளும் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ லிஸ்ட்லயும் இந்த 3 படம் இல்லை அப்படிங்கிறது எனக்கே ஃபீலிங்காக தான் இருக்கு. உங்களுக்கு ஃபீலிங்காக இருந்தால் மறக்காம கீழே போய் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
நீங்கள் பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.